இந்த இயர் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்குமே நிறைய வந்து திரைப்பிரபலங்கள் டிவோர்ஸில் தாங்க வந்து முடிஞ்சிருக்கு. ரொம்ப ஃபேமஸான தனுஷ் ஐஸ்வர்யாவிலேருந்து இப்போ saindhavi ஜீவி வரைக்குமே டிவோர்ஸில் தாங்க இந்த விஷயம் முடிஞ்சிருக்கு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா saindhavi ஜீவியோட விவாகரத்து கடந்த மே பதிமூணாம் தேதி தான் முடிஞ்சது. இவர்களுடைய விவாகரத்து குறித்து பல பதிவுகள் வெளியான போதிலுமே இவங்க ரெண்டு பேருமே அவங்களோட எக்ஸ்தல பக்கத்தில் ஒருவரை ஒருவர் ரொம்பவே விட்டு கொடுக்காம தான் அவங்களோட முடிவு தனிப்பட்ட முடிவுனும் இதை பற்றி யாரும் அவதூறு செய்திகளை பரப்ப வேண்டாம் எனவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மலேசியாவில் நடந்த கான்செப்டில் ரெண்டு பேருமே இணைந்து பாடியிருக்காங்க. அந்த கான்செப்டின் போது தாங்க ஜீவி பாடிட்டு இருக்கும்போது அவங்களோட மகள் அன்வி அப்பாவிடம் செல்ல வேண்டும்னு saindhavi கிட்ட சொல்லியிருக்காங்க. உடனே saindhaviயும் ஸ்டேஜுக்கு அவங்கள அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த கான்செப்டில் ஜீவி தன்னுடன் இணைந்து saindhavi பாடிய பாடல்கள் ரொம்பவே ஹிட் ஆச்சுன்னே சொல்லலாம். அதற்காக saindhaviக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சிருக்காரு நம்ம ஜீவி அவர்கள். அதே ஸ்டேஜில் saindhavi பேசும்பொழுது கூட என்னுடைய நிறைய பாடல்கள் ஜீவியின் இசையில தான் வெளியானது, இந்த வாய்ப்பிற்காக ஜீவிக்கு நான் நன்றி தெரிவிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்தில் saindhavi என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் பாட்டு பாடும்போது நிறைய குழந்தைகள் என்னோட பாட்டை கேட்டு தூங்கியிருக்காங்க, அது ரொம்பவே எனக்கு சந்தோஷம். ஆனால் நான் பாட்டு பாடினா என்னோட பொண்ணுக்கு அது சுத்தமாகவே பிடிக்காது, அம்மா தயவு செஞ்சு நீங்கள் பாடாதீங்க அப்படின்ற அளவுக்கு அவங்க சொல்லிடுவாங்க அப்படின்னு saindhavi அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காமல் cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.